அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான வேலை ஒன்று ஓடிட்டு இருக்குது. அது என்னென்னா, ஆடிப்பட்டத்துக்கான வேலையை வந்து இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சாக்கு பை எல்லாத்துலேயும் மண்ணை நிரப்பி செட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து போன வருஷத்து மிளகாய் செடி, இதெல்லாம் எப்படி காய்க்குதுன்னு பார்த்துட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வேறு மாற்றி வைக்கணும். புதுசாக மிளகாய் செடி நட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம்லாம் வந்து கீரை செடி நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பசாலைக்கீரை. இந்த பசாலைக்கீரை வந்து இப்போ இடையில வச்சது. இதெல்லாம் நல்லா சூப்பராக இடையில ஒரு நாலஞ்சு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நல்லா செழிப்பாக சூப்பராக வளர ஆரம்பிச்சிடுச்சு. நம்மள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு செடி அவரை தான் இது. அது என்ன காயிற நிலமையில இருக்குது, பார்ப்போம். இது வந்து இந்த மழை பெஞ்சதுனால துளுத்து நல்லா வருமா என்னான்ட்டு. இதுலேருந்து தான் நான் வந்து விதை எடுக்கணும். இது எப்போ காய் காய்ச்சி எப்போ பூ வச்சு காய் காய்க்க போதோ தெரியல. அதோடு வந்து பசலைக்கீரை, இது வந்து சிகப்பு பசலைக்கீரை, இது பச்சை பசலைக்கீரை. இது இருக்குது பாருங்களேன், இது இருக்குல்ல சிகப்பு பசலைக்கீரை. இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், ரெண்டு ரகம் இருக்குது. இது அப்படியே நம்மள்ட்ட நிறைய இருந்துச்சு. எல்லாமே அப்படியே விதப்பட்டு விதப்பட்டு நான் எல்லா செடியிலையும் வந்து முளைக்க ஆரம்பி எல்லா தொட்டிலையும் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லாத்தையும் தூக்கி இப்போ வந்து நான் இதில் மாற்றி வச்சுருக்கேன். இதில் நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், இதில் வச்சோன்னா நம்ம வந்து இப்படியே இந்த ரோ ஃபுல்லாக அப்படியே வெறும் பசலைக்கீரையாக அப்படியே வச்சிடணும், மாற்றிடணும். அதோட இதில் வந்து சங்குப்பூ செடியும் இதில் அப்படியே படர்ந்து கிடக்கு. இதையும் எடுத்து அப்படியே இந்த கொடி மாதிரி இப்படி ஏற்றி விட்டுற வேண்டியதான் இந்த ரோ. அது பிரண்டை எல்லாத்தையும் இந்த ஃபுல்லாக இதுலேருந்து அது வரைக்கும் நான் வந்து கயிறு கட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து வெறும் கீரைக்கு மட்டும் கீரை, பிரண்டை, சங்குப்பூ அதுக்கு மட்டுமே இதை அப்படியே விட்டுடலான்ட்டு இருக்கேன். இந்த சைடு அப்படியே, இந்த சைடு வந்து மர வகைகள், இந்த நடுவில் வந்து மர வகைகளை வச்சிடலான்ட்டு இருக்கேன். இது வந்து மாதுளை செடி. அதுக்கப்புறம் நம்ம நம்மள்ட்ட காய் காய்ச்சிட்டு இருந்துச்சுல்ல முருங்கை, அந்த நீட்டு முருங்கை செடி இது. அதோட கொய்யா செடி எல்லாம் வந்து ரொம்பவே சோகமான நிலையில் இருக்குது. பார்ப்போம் நான் எப்படி துளுத்து வருது, இந்த ஆடிப்பட்டத்துக்கு எப்படி எல்லாமே ரெடி ஆகுதுன்னு பார்ப்போம். மாடி தோட்டத்தையே தலைக்கீழாக மாற்றணும் போல். இது வந்து முருங்கை, இது தன்னால் விதைப்பட்டு முளைச்சது. அதுக்கப்புறம் இது சொல்லவே வேணாம், இது வந்து நம்ம நாலு வருஷத்து முருங்கை மரம். கண்டிப்பாக நாலு வருஷம் ஆயிருக்கும் இந்த முருங்கை மரம். இந்த ஒரு செடி தான் நாலு வருஷமாக நம்மள்ட்ட இருக்குது. மற்றதெல்லாம் எல்லாம் புதுசு புதுசாக ஏற்படுத்தினது தான். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மின்னி இலை செடி. இதை வந்து நான் இது கிட்ட வந்தாலும் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேரெல்லாம் வெளியே தெரிஞ்சிருச்சு. இந்த இதுவே உளுத்துடுச்சு, இந்த வாளியே உளுத்து போயிடுச்சு. இதை எடுத்து அந்த இதில் மாற்றி வச்சிடணும்.
அதுக்கப்புறம் இது வந்து கருவேப்பிலை. இதில் ஃபுல்லாக வந்து களை செடியாக பருப்பு கீரை தான் நிறைய, எங்கே பார்த்தாலும் பருப்பு கீரை தாங்க. அதோட ஜாதி மல்லிப்பூ இதுவும் இப்போ தான் நல்லா துளிரிட ஆரம்பிச்சிருக்குது. ஏற்கனவே நல்லா பெருசாக இந்த பந்தலே ஆக்கிரமிச்சு வச்சிருந்துச்சி. அது இடையில என்னென்னா வீணாக போயிடுச்சு. அந்த செடியை பட்டு போன மாதிரி ஒரு பக்கம் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கத்தில் லேசாக துளிர் வந்துச்சு. அந்த துளிரோட இது தான் இதெல்லாம். இதெல்லாம் கனகாமரம். இது அப்படியே இந்த இடத்த ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பூச்செடியாக மாற்றிடணும். ஃபுல்லாக ரோஸு அது மாதிரி வச்சிடணும் எல்லாத்தையும். இது வந்து சங்குப்பூ செடி, இது தனியாக வச்சுருக்கேன். முத வந்து இந்த பந்தலே ஃபுல்லாக இருக்கும். இப்போ தனியாக மாற்றி இந்த அன்னக்குடையில் வச்சு இரு தன்னாலேயே முளைச்சது. இதில் உள்ள இப்போ வந்து அந்த கீரை செடியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த கருவேப்பிலை மட்டும் வச்சுக்கலான்ட்டு. இதில் வந்து பாவச்செடி கொடி இருக்கிறதுனால வந்து நான் இந்த பாவக்காய் காய்க்கிற வரைக்கும் இந்த இந்த இடத்துல வச்சுருப்பேன் இந்த அன்னக்குடையை. அதுக்கப்புறம் வந்து நடுவில் மாற்றிடணும். பாருங்கள், இது வந்து நான் வந்து நேற்று வந்து ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ண அந்த க்ரீ கார்டன் நெட்டு. இந்த கார்டன் நெட்டை வந்து நான் பாதி இது இதுக்கு போட்டிருக்கேன். நான் ரெண்டு ஆர்டர் பண்ணேன். அதில் வந்து ஒன்றில் பாதி போட்டிருக்கேன். சும்மா ஒரு கால்வாசியை போட்டு வச்சுருக்கேன். மீ மீதி வந்து கீழே கீழே தோட்டத்தில் அதில் மேலே வந்து பாவக்கொடி ஏற்றுறதுக்குன்னு வச்சுருக்கேன். ஒன்று இன்னும் பிரிக்கவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறம் தான் அதுக்கு பிரித்து வேலை பார்க்கணும். இதெல்லாம் பாவக்காய் இருக்குது பாருங்கள். கீழ் தோட்டத்தில் வந்து நிறைய பாவக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து சந்தனம் முல்லை பாருங்கள். இதையும் நான் அதோட சேர்த்து தான் கொடியாக ஏற்றி வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட மினி கார்டன். அந்த குட்டி குட்டி பாத்திரத்தெல்லாம் பூச்செடி வைக்கணும்னு ஒரு ஆசை. எப்படி இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டாக்காமல் தூக்கி போடாமல் அந்த குட்டி குட்டி ஏனத்தெல்லாம் வச்சுருவோம் நம்ம. கீரை இது இதை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். இது கீரை, இந்த மாதிரி பட்ரோஸு, புதினா அதை போலலாம் நட்டு வைக்கலாம். பொன்னாங்கண்ணி அதெல்லாம். அதுக்காகவே இந்த இடத்த நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக ஆக்கணும். இன்ஷா அல்லாஹ் அப்புறமா தான் இதுக்கான வேலையை பார்க்கணும். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து பருப்பு கீரை தாங்க. அதோட இந்த பக்கம் வந்து நித்திய கல்யாணி. நான் இதை ஒரே இடத்துலையே வச்சு வச்சுருக்கேன். ஃபுல்லாக அப்படியே கும்பலாக இருக்கக்குள்ளே அது ஒரு அழகாக இருக்க மாதிரி தெரியும் பார்க்க. இது வந்து கற்பூரவள்ளி. அது இது ஒரு சுண்டை செடி. இது ஒன்று மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு நம்மள்ட்ட. இதை வந்து நான் வந்து வெண்டைக்காய் வந்து விதைக்கின்னு விட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம், இன்னும் நிறையா செடிகள்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம் ஆடிப்பட்டத்துக்கு அப்புறம். சரி சாரி, ஆடிப்பட்டம் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போயே கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அப்போ வந்து அந்த செடி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், லெமன் கிராஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து முடி வெட்டி விட்டு, சாரி இதெல்லாம் க்ரோம் பண்ணி விடுன்னு பண்ணி விட்டு பண்ணி விட்டால் தான் அவங்க கொஞ்சம் நல்லா இங்கே துளுத்து பச்சை பசேல்னு வருவாங்க. நிறைய வேலை இருக்குது, பார்பர் வேலைலாம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கீரை, இதுவும் கீரை தான். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். இதெல்லாம் அப்படியே சும்மா காஞ்சி போயிருக்கு. போன வருஷம் இதுன்றது, போன வருஷம் வச்சது. இது வந்து சின்ன கொத்தவரங்காய், அது மினி கொத்தவரங்காய். இங்கே பாருங்களேன், இது வந்து இந்த சும்மா இந்த இந்த ஒரு வட்டை தான், இவ்வளோ பெருசு தான், இந்த விரல் பெருசு தான் காய்க்குது. எப்படி இருக்குது பாருங்களேன், கொத்து கொத்தாக காய்க்கும். ஆனால் பூவெல்லாம் பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே கத்திரி செடி இருந்துச்சு முதல்ல, இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுவும் அந்த சின்ன ரகம்தான் கொத்தவரங்காய். எப்படி இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷால்லா ஆடிப்பட்டத்துக்காக நிறையா வைக்க வேண்டிய வேலை இருக்குது. இதுவும் கத்திரி செடி தான், போன வருஷத்து உள்ள கத்திரி செடி. இது அப்பப்போ க்ரோம் பண்ணிடுறேன். அது வந்து ஒரு மாதிரியே இலைப்பெண் மாதிரி ஒரு மாதிரியாக வந்துடுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா தெரில. ரெண்டு மூணு தடவை வெட்டி வெட்டி விட்டுட்டேன், அப்படியே க்ரோம் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். அதோட இங்கே பாருங்கள், இந்த தொட்டிலையும் ஃபுல்லாமே பருப்பு கீரை தான். அதான் எந்த செடியை பார்த்தாலும் எந்த தொட்டியை பார்த்தாலும் இந்த பருப்பு கீரையோட அட்டகாசம் தாங்க முடியல. எல்லாத்துலேயும் இப்போ எல்லாத்தையும் நம்ம நான் க்ளீன் பண்ணினேன், தொட்டியில் உள்ளதெல்லாம் எல்லாத்தையுமே. அது இங்கிலீஷ் பஷால அதுலேருந்து கிளைய உடச்சி உடச்சி தான் நிறையா செடிகளுக்கு வைக்கணும், மாற்றி வைக்கணும். இது அப்படியே மிளகா செடி விதை போட்டிருக்கேன், மிளகா செடி. இங்க பாருங்கள், ஒன்று பருப்பு கீரை, அப்படி இல்லைன்னா இவங்க முடக்கத்தான் கீரை. இது இவங்க தான் வந்து எல்லா தொட்டியுமே ஆக்கிரமிச்சிக்கிறது. இது சரி எல்லாமே யூஸ் உள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுறது. பாருங்கள், இது மாதுளை செடி, இதையும் நல்லா கவனிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.